ஃப்ரெண்ட்ஸு, நம்ம செடிகளுக்கு உரத்தை தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. வெங்காயத்தோல், வெள்ளைப்பூண்டு தோல், முருங்கைக்கீரை குச்சி, இந்த காயில் வேஸ்ட் ஆகுறது, இந்த மாதிரி காய்கறி கழிவுகளை வந்து ஊற வச்சும் போடலாம், காய வச்சு பவுடர் பண்ணியும் போடலாம். இதை அப்படியேவும் போட்டு மண்ணை கிண்டி விடலாம். இதுலேயே வந்து நல்ல குரோத் கிடைக்கும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து எந்த உரத்தையும் எதையுமே தேடி போகலை. மாட்டு சாணி அதை காய வச்சு, அதே மாதிரி இந்த நம்ம வீட்டில் வா நறுக்கிற காய்களை தூக்கி போட்டு தான் அது முளைச்சி அதை சாப்பிட்டு தான் வாழ்ந்துருக்காங்க. வெளியில் போயெல்லாம் காசு கொடுத்து எந்த காயும் வாங்க மாட்டாங்க. கொல்லையில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதை மாதிரி அவங்களே போட்டு தூக்கி போடுற விதை தான் முளைச்சி நம்மளுக்கு காய் கிடைக்கும். இதே மாதிரி நம்மளும் அதை வேஸ்ட் பண்ணாமல் தூக்கி போட்டு நல்லா அதை முளைக்க வைக்கலாம். மண் இருந்துச்சுன்னா. மண் இல்லையா நம்ம மாடி தோட்டத்தில் கூட போடலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.